கழுதை நாலு காலா?
இல்லையா?
ஆ?
அதுக்கு அஞ்சு கால்.
ஃப்ரண்ட்ல உட்காந்துக்க.
ஏய், நான் நேத்து பார்த்தேன், நாலே கால் தான் இருந்துச்சு.
அட, நீ சென்ட்ரல் இருக்கிற காலை விட்டுட்டியா? சரி, அண்ணாரத்துக்கு அது.
வரல, அந்நேரத்துக்கு நான் பார்க்கல.
பார்த்தேன்.
சரி.
உணவு உயரம் இருக்குது அந்த கழுதை.
கழுதை.
இது நம்ம நாட்டுல இருக்கிற கழுதைங்கெல்லாம் கொரக்குட்டி இல்லாத
இவிலி, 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 இவிலி இருக்குது அது.
இமிட்டி இமிட்டியே கிடக்குது. இது என்னடா எப்போ உன் உயரம் இருக்குது, என் உயரம் இருக்குது.
மேலுக்காகுதே. அப்படின்னு சொல்லி.
அது மூஞ்சியா பார்த்தா உன் மூஞ்சி மாதிரி இருக்குது.
அப்ப நான் கழுதை மூஞ்சா? என் மூஞ்சியா பார்த்து எத்தினு பொம்மநாட்டிக்கு இரும்புறாங்க தெரியுமா?
காயில வந்து. என்ன? பார்த்த யோசனை பண்ணி.
சரி.
இந்த கழுதையை நம்ம ஊருக்கு வாங்கிட்டு போயிடலாம்.
ஒருவேளை கழுதைகள் அறுத்துக்கு தின்னுட்டியா?
அதையும் தின்றாங்க ஒரு தேசத்துல.
இப்ப கழுதையை வாங்கினு?
அந்த கழுதையை வாங்கினு அங்கிருந்து ஒரு டெம்போ பேசின்னு.
எவ்வளவுக்கு பேசுற டெம்போ?
அது காசு கொடுத்த மாதிரி.
நாம கொடுத்த மாதிரி, பேசி கூட்டின்னு வந்துட்டேன்.
ஒரு டெம்போ வாங்கின்னு, அந்த டெம்போல ஏத்திக்கின்னு நம்ம ஊருக்கு கொண்டாந்து அந்த ஓய்.
என்ன ஊரு உனது? என்ன ஊரு?
எகடதம்பள்ளி.
எகடதம்பள்ளி. சரி.
அந்த கழுதையை வாங்கின்னு கொண்டாந்து இந்த மாதிரி ஊர்ல நிறுத்தினேன். ஊரு ஜனம் பூரா அந்த கழுதையவே பாக்குறாங்க.
ஏன் காரணம்?
என்னடா எப்போ நம்ம ஊர்ல இருக்கிற கழுதைகளா வர.
ஆனா அந்த பெலவர்த்தி முருகேசன் கட்டிக்கிறான்.
இந்த கழுதையை பார்த்தா, எப்பா இது வண்டி எருது மாதிரி இருக்குது.
இது கழுதையா இல்ல குதிரையா? அவங்களுக்கே தெரியல.
ஆமா. பார்த்தோம் யோசனை பண்ணி. ஒரு 3 மாசம் வளர்த்தோம் அதை கொஞ்சம்.
கழுதையாவே? அப்ப கழுதை மேய்க்கிறோம் நீ?
நம்ம கைவசம் பண்ணிக்கணுமே.
வசம் பண்ண இல்லையா?
ஆமா. ஏன்னா அது பழகணும் இல்லையா?
ஆமா, நம்ம கிட்ட பழகணும்.
அப்படின்னு சொல்லி ஒரு 3 மாசம் பழகினேன்.
சரி.
என்ன நல்லா நம்பிடுச்சு.
அடாடா, கழுதை நம்புறதா ரொம்ப பிரச்சனை இல்லாத வேலை.
இந்த சுழியாருன்னு கழுதை மேய்க்கிற வேலை. அது என்னத்துக்கு சொல்ற, மேய்ச்சி கூட மேய்ச்சிடலாம்.
ஏன் சின்னப்பா?
இந்த கழுதை திரும்புறதே பாத்துக்கிறியா நீ?
பொட்டை, ஆமா, நீ வளர்த்தது பொட்டை கழுதையா, கெண்டி கழுதையா?
பொட்டை கழுதை.
பொட்டை கழுதையா?
ஆமா.
ஏய், என்னடா கழுதை கூட திரும்ப, ஐயோ, தாயிலே.
ஓய்.
கழுதெல்லாம் திரும்பாதுடா குட்டியே. ஒரே இடத்துல தான் நின்னுக்கும்.
ஏன் அப்படி இல்ல, யோ. அது கழுதை குட்டி போடுறதுக்கு சனிக்கு.
ஓ! சேரக்கூடிய மச்சான். சேரக்கூட.
எப்படியா? இது வரைக்கும் ஆடு மாடு திரும்புகிறத பாத்துக்கிறீங்க. ஆனா கழுதை திரும்புகிறத பாத்துக்கிறியா?
பாக்கல மாப்பிள்ள, நாங்க பாக்கல மச்சான். நாங்க பாக்கல. ஏய்!
சரி.
ஏய், அமைதியா இரு மாப்பிள்ள.
இந்த கழுதை திரும்புறது, அது அந்த கழுதை மேய்க்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா, அந்த கழுதை திரும்புதா, திரும்புறது இல்லையா?
ஆமா.
அப்படி அவங்களுக்கு தான் தெரியும்.
அந்த கழுதை திரும்பிடுச்சு இப்போ. அது கெண்டு கழுதை, அதுக்கு ஆனா கெண்டு கழுதை சிக்கல.
அது கெண்டி கழுதை, அந்த கழுதை கிடைக்கல.
கிடைக்கல.
இது பொட்டு கழுதை.
ஆமா.
எங்க போய் தேடிட்டு போக முடியும்?
கழுதை திரும்பிடுச்சானா, நீ இந்த ஊர் இல்ல, இங்கிருந்து திருப்பத்தூர் என்ன கூட போயிடும்.
அது பாட்டுக்கு அதே போயினே இருக்கும், திரும்பிடுச்சானா.
ஆமா.
அது பொம்மநாட்டி மாதிரி.
ஆமா.
இந்த ஊர் இல்ல, எந்த ஊர்?
எந்த ஊரான போய் மேய்ஞ்சி திரும்புறது.
எல்லாத்தோட மோசம் கழுதை தான்.
கழுதை, ஆமா, ஆமா, கழுதை.
கழுதை திரும்பிடுச்சுன்னு வை.
கழுதை காமத்தை அடக்க யாரால முடியாது.
முடியவே முடியாது.
ஆமா.
இப்படி வேப்பன் பில்லி கூட போயிடும் கெண்டு கழுதை.
ஆமா, ஆமா, ஆமா.
என்ன?
நாம தான் தேடின்னு போனோம்
தேடி போனோம். இந்த கழுதை திரும்பிடுச்சு. இந்த கழுதை திரும்பல திரும்பல, இது எந்த லோகம் போயிடுச்சோ எனக்கு தெரியல.
உனக்கு தெரியல. என்ன செஞ்ச நீ?
என்னடா எப்போ 80,000 கொடுத்து வாங்கிட்டு வந்தோமே, இந்த முதலே போயிடுறாட்டுக்குது.
அவன் ஏதோ கழுதை இருந்தா கூட சம்பாரிச்சு வந்துக்கலாம்
அப்படின்னு சொல்லி இதை தடைக்கணும் நானும் ஊர் ஊரா போயிட்டேன்.
நீ கிளம்பிட்ட. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இப்படி போயிட்ட, மைசூரு.
ஆமா. இந்த கழுதையெல்லாம் தடைக்கின்னு போயினா கழுதையே கிடைக்கல. இன்னைக்கு எல்லாம் இந்த ஊரெல்லாம் பாக்குறது, பக்கத்து ஊரெல்லாம் கேட்கறது. கொஞ்சம் பொழுது போச்சுன்னா இங்கே எங்கே ஒரு இடத்துல பஸ் ஸ்டாண்டுங்கெல்லாம் அங்கங்க கட்டி வச்சுக்கிறாங்க.
படுத்துக்கிறது.
அங்க போய் படுத்துக்கிறது. திருப்பினும் காலையில ஆசையா இல்லையோ, திருப்பினும் ஏழு எட்டு ஊர் சுத்துறது. ஏழு எட்டு ஊர் சுத்துறது.
ஆமா.
இப்படியே சுத்தி நின்னேன். ஒரு நாள் இந்த மாதிரி வில்லேஜ்.
சரி, இது மாதிரி ஆமா. சின்னேரப்பள்ளி மாதிரி.
வில்லேஜ். அங்க எல்லாம் பக்கமெல்லாம் சுத்திட்டு, பொழுது போச்சு. ஊரு முன்னால ஒரு கோயில்.
கோயில்.
கோயில்னா அது விநாயகர் கோயில்.
விநாயகர் கோயில்.
அதுக்கு செவுருக்கு எல்லாம் கிடையாது.
நாலு பக்கமும் ஓப்பனு.
நாலு பக்கம் நாலு தூணு. மேல மோல்டு போட்டு இருந்தாங்க. பொழுது போச்சு.
ஏம்மா, அமைதியா கேளுங்கம்மா, கதை சொல்றாரு முருகேசனா.
பொழுது போச்சு. இது கோயிலுன்னு எனக்கு தெரியல. கோயிலுன்னு எனக்கு தெரியல.
உனக்கு தெரியல.
நான் மாமூலா பஸ் ஸ்டாண்டு இந்த ரோடு
ரோடு ரோட திரும்பி இருக்கிறாமா.
ரோடு வரஞ்சே இது அப்படின்னு சொல்லி போய் பொழுது போச்சு ஒரு மூலைல போய் படுத்துட்டேன்.
சரி.
படுத்து நல்லா ஒரு தூக்கம் தூங்கிட்டு இருக்கிறேன். 12 12 மணி ஆயிக்குது.
டைம், 12 மணி டைம். நீ ஒரே ஆளு படுத்துன்னு இருந்த?
ஒரே ஆளு தான்.
சரி.
வெளியூர்ல இருந்து ஒரு பொண்ணும் பையனும் ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க.
என்னத்துக்கா?
வீட்டுல தெரியாது அந்த பொண்ணை அடிச்சுன்னு பையனை அடிச்சுன்னு பொண்ணு, பொண்ணை அடிச்சுன்னு பையன்.
யாருக்கும் தெரியாத லவ் பண்ணி. ஓடி வந்துக்கிறாங்க.
ஓடி வந்துட்டுக்கிறாங்க. பொழுது போச்சு. அவங்க வந்ததும், ஓ, இங்க யாரோ படுத்துனுக்குறாங்க, நாமளும் ஒரு மூலைல படுத்துடலாம்.
அவ ஒரு மூலை, நாம ஒரு மூலை.
படுத்துட்டோம். நான் ஒரு மூலைல படுத்துட்டேன்.
சரி.
அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் ஒரு மூலைல படுத்துட்டாங்க.
சரி.
அன்னைக்கு குந்தாரப்பள்ளி சந்தையாட்டம் அன்னைக்கு சந்தை.
சந்தை.
ஆமா. அந்த சந்தையில இந்த கரும்பு விக்கிற ஒரு கரும்புக்காரன், ஒரு பாய்.
வியாபாரி.
ஆமா. அந்த பாய் கரும்பெல்லாம் வித்துட்டு, தள்ளு வண்டி மிச்சங்கிறதெல்லாம் சம கட்டி, தள்ளு வண்டியை கொண்டாந்து, அங்க யாரோ படுத்துக்கிறாங்க, நம்ம இந்த மூலையில
நீ படுத்திருக்கிற இடத்துல. நீ ஒரு மூலை, அவங்க ஒரு மூலை, இந்த பாய் ஒரு மூலை.
ஆமா.
நான் மூணு மூலைக்கு ஆச்சு.
நாலு, மூணு மூலை ஆச்சு. அன்னைக்கு அந்த ஊர்ல ஏதோ கொஞ்சம் தகராறாட்டுக்கு.
தகராறுன்ன உடனே
தகராறாட்டுக்குது. அந்த கவுண்டர், கோலக்கார கவுண்டர்.
கோலக்காரன்.
ஆமா, விட்டு விட்டான்னு போய் சொல்லிட்டு, பொழுது போச்சு, அவன் ஒரு பாட்டில போட்டு.
நான் வீட்டுக்கு கூட்டு போறது.
அதுக்கு போறது நாளைக்கு கிடைக்கா நியாயம் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு மூலையில படுத்துட்டான்.
இங்கே படுத்துடலாம். கோலக்காரன். நாலு மூலைக்கு நாலு பேர் படுத்துட்டு இருக்கிறீங்களா?
நல்லா படுத்துட்டோம். நல்லா தூங்குறோம்.
ஏய்!
இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு தூக்கம் வரல. பொண்ணு மாப்பிள்ளைக்கு தூக்கம் வரல.
தூக்கம் வரல.
ஏ, புதுசா ஓடி வந்தவங்க அவன் கம்முனு
அட, அவன் கல்யாணம் பண்ணி புதுசா கூட்டின்னு வந்துக்கிறவங்க.
கல்யாணம் பண்ணல. அழைச்சின்னு ஓடி வந்துருக்கு.
கல்யாணம் பண்ண.
என்ன? எல்லாம் தூங்குறாங்க. இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு தூக்கம் வரல.
தூக்கம் வரல.
பொண்ணு மேல மாப்பிள்ளை குதிக்கிறது, மாப்பிள்ளை மேல பொண்ணு குதிக்கிறது.
நீ பாத்துனே இருக்கிற.
கம்முனுக்காரன். என்ன? எல்லாம் இவங்க எல்லாம்
கரும்புக்கார ஒரு பக்கம் தூங்குறா, கோலுக்கார ஒரு பக்கம் தூங்குறா.
ஆமா.
இவங்க குச்சி குச்சி விளையாடுறாங்க.
இவங்க விளையாடுறாங்க.
ஏய்!
அப்புறம்
ஏய்! மூஞ்சி உக்காந்து போட்டான். ஜாஸ்தியா பேச மாட்டேன். இல்லாதெல்லாம் பேச மாட்டேன்.
அப்புறம் அவங்க முடிச்சிச்சு. அப்ப அந்த மாப்பிள்ளை கேக்குறான் அந்த பொண்ணு. ஏய் புள்ள புள்ள, பாத்தியாடி ஊரை விட்டு உங்க அப்பனுக்கு தெரியாத உங்க அம்மாவுக்கு தெரியாத நான் அழைச்சின்னு ஓடி வந்தேன். பாத்தியாடி என் வேலை எப்படி இருக்குதோ?
அவங்க ரெண்டு பேரும்.
அந்த மாப்பிள்ளை கேக்குறான். என் வேலை எப்படி இருக்குதோ பாத்தியாடி?
அவன் கேக்குறான்.
கேக்குறான். அதுக்கு அந்த பொண்ணு என்னன்றா, போ புத்தி கெட்ட மனுஷா, நீ செஞ்ச வேலையில எனக்கு அப்படியே மூணு லோகமும் தெரியுது.
மூணு லோகமும்?
மூணு லோகமும் தெரியுதுன்னா. அப்ப இந்த கழுதைக்காரன் எழுந்துட்டான்.
கழுதைக்காரன், கழுதைக்காரன்.
சுவாமி, மூணு லோகம் தெரியுதுன்னு
மூணு லோகம் தெரியுதுன்றியே.
என் கழுதை எந்த லோகத்துல இருக்குது சொல்லுன்னு இவன் எழுந்தான் ஒரு பக்கம்.
கழுதைக்காரன் எழுந்தான்.
எழுந்தான். எந்த லோகத்துல இருக்குது சொல்லுன்னு அவன் எழுந்தான். அந்த புள்ள என்னாச்சா, பக்கம் யாரோ பேசுறாங்க, அந்த மூலைல இருக்கிறவன் பேசுறான். சீக்கிரம் புடுங்கு, புடுங்கு.
புடுங்கு, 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 புடுங்குன்றான்.
புடுங்குன்ட்டான். கரும்புக்காரன் எழுந்துக்கணும்.
எல்லாம் அவனுக்கு என்ன வேலை? கரும்புக்காரனுக்கு என்ன வேலை?
தேவடியா மகனே, எல்லாம் நான் எண்ணி கட்டி வச்சுக்கிறேன். நீ புடுங்கு புடுங்கன்ற ஒண்ணு குறைஞ்சு என் மகனே.
ஆமா.
தின்னு கட்டி.
கரும்பு, கரும்பு, கரும்பு புடுங்குறாங்க இப்ப.
ஆமா. அவன் எழுந்துக்கணும். எப்பா, இருந்தாலும் ஒரு சமாச்சாரம். நான் அங்க பிடிச்சி ஓட்டம் இங்க வந்துக்கிறேன். ஆனா இருந்தாலும் என் பேரு
யாருன்னு சொல்லு.